காந்தி சொன்னார், நம்ம நாட்டில் ஒரு பெண்ணு தன் நகைகளை போட்டுக்கிட்டு அந்த இரவு பன்னெண்டு ஒரு மணி போல் தன்னந்தனியாக ப எந்த ஒரு பயமும் இல்லாமல் நடு ரோட்டை நடந்து போகிறாள்ல, அப்போ தான் இந்த இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிச்சுன்னு சொன்னார் இல்லையா? அது வந்து நம்ம இந்தியாவிலலாம் இனிமேல் நினச்சே பார்க்க முடியாது. ஏன்னா அரசியல்வாதியிலேருந்து பெரும் பெரும் அமைச்சர்கள் முதற்கொண்டு பெரும் பெரும் பதவிகளில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே கொள்ள கொள்ளைக்காரங்களும் மொல்ல மொல்ல மாரிகளும் முடிக்க முடிச்ச வைக்கியாக தான் இருக்கிறாங்க, தேர்தல் கமிஷன் முதற்கொண்டு. இப்போ இந்த சவுதியில் நர்ஸுகளை ப பணியாற்றக்கூடிய இந்த ரெண்டு தமிழ் பெண்கள் அவர்கள் வந்து சொல்கிறாங்க, இப்போ நாங்கள் போயிட்டுருக்கிறது ஒரு மணி இரவு, நடுநிசி ஒரு மணி, நாங்கள் ரெண்டு பேரும் சிறு வயசு பெண்கள் தான், எந்த ஒரு பயமும் இல்லாமல் ரொம்ப ஹாயாக நாங்கள் நடந்து போயிட்டுருக்குறோம், எங்களுக்கு எந்த ஒரு பயமும் இல்லை, இது மாதிரி நம்ம நாடு எப்போ மாறும் அப்படின்னு தன்னுடைய ஆதங்கத்தை சொ சொல்கிறாங்க. கவனிச்சிங்களா? அதுதான் இஸ்லாமிக் ச சட்டங்கிறது. இஸ்லாமிய சட்டம் எங்கே அன்ன வந்து நடைமுறைப்படுத்தப்படுகிறதோ குற்றவியல் சட்டங்கள், அங்கே வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு. அதுதான் நம்ம இங்கே பார்க்குறோம். நம்ம நாட்டில் வந்து நேற்று கூட ஒரு பா பார்க்குறேன், ஒரு பொண்ணை பிடிச்சி இழுத்துட்டு போகிறான். அவள் அப்படியே இப்போ தப்பிச்சு ஓடி போ ஓடி போய் போலீஸில் போய் சரண்டர் ஆகுறா. எப்படி எப்படிப்பட்ட வாழ்க்கை வந்து நம்ம இந்தியாவில் வந்து பெண்களுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். பாலியல் வன்புணர்வு ஒம்பது பேர் எட்டு பேர் சேர்ந்து வ வன்புணர்வு பண்ணுறானுங்க. அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அந்த பெண்கள் சொல்லக்கூடிய அந்த காணொலி காட்சியும் பாருங்கள்.
Hi, hello.
Hi, பாருங்களேன், இப்போ நைட்டு ஒன் டென் கரெக்டாக ஒன் டென் ஏஎம். இந்த சமயத்தில் ஒரு ரெண்டு பொண்ணுங்களால் தனியாக தைரியமாக நடந்து போக முடியுது. ஆனால் நம்ம கண்ட்ரி எப்போ இப்படி மாறும்னு தெரியல.
மாறினா நல்லா இருக்கும்ல, எல்லாரும் சேஃபாக ஃபீல் பண்ணுவோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பாய்.
உங்களோட கருத்தை பதிவிடுங்கள்.
அவர் சொல்கிறது முற்றிலும் உண்மை. இங்கே வந்து பெண்கள் வந்து அதே மாதிரி நான் நிறையா பார்க்குறேன். இங்கே மட்டும் இல்லை, எந்தெந்த மால்கள்லேருந்து வெளியில் வரும்போது நம்ம வண்டியை ஓட்டிகிட்டு போகிறப்ப பார்க்குறோம், தனிமையாக பெண் வந்து ஒரு பொண்ணு நடந்து போயிட்டுருக்குறாங்க, எந்த ஒரு பயமும் இல்லாமல். யாரோ ஒரு சின்ன ப பையனையாவது அழைச்சிட்டு வருவாங்க, அந்த பையன் கூட கிடையாது. ஒரு ஹேண்ட்பேக் கூட தனியாக வந்து மாலில் சாமான் வாங்கிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வீட்டுக்கு நடந்து போயிட்டுருக்குறாங்க. அக்கம் பக்கத்தில் யாருமே கிடையாது. அந்த மாதிரியான நிலைமை சவுதிகளில் இருக்குது. இந்த நிலைமை நமக்கு இந்தியாவுக்கு வரணுன்னாக்க சட்டம் கடுமையாக்கப்படணும். அதாவது இந்துக்கள் தப்பு செஞ்சால் அவனை விட்டுறதும், முஸ்லீம்கள் தப்பு செஞ்சால் தப்பு செய்யலைனாலும் அவனை பிடிச்சி உள்ளே போடுறதும், இந்த க சட்டம் மாறினா தான் நம்ம நாடு உருப்படும்.